வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது வேண்டாத ஆட்டம் போட்டு வில்லங்கமான வேலை பார்த்த வெறி பிடிக்காத விளையாட்டான விலங்கு பைப்புள்ளைகளோட சம்பவங்களை தான். சிரிப்பு காட்டுற மாதிரி சின்ன புலத்தனமான வேலை பார்த்த வெறுப்பேத்துற மாதிரியான வேண்டாத வேலையை விரும்பி பார்த்த வினோதமான விலங்கினங்கள்லாம் வீடியோக்குள்ள வெயிட்டிங்கிறதுனால இன்ட்ரோ போடியா எடிட்டர்.
டேய், வெளியே பாத்தியா? பட்டர் பிஸ்கெட் தட்டுல வச்சிருக்காங்க. வேடிக்கை பார்த்தா பத்தாது, என்ன மாதிரி வேலை பார்க்கணுமடா. கமாண்டா தம்பி. ஆசை இருந்தா மட்டும் பத்தாது, அறிவு வேணும்டா. நீ போட்டிட்டு பத்திரமா அண்ணன் பாத்துக்கிறேன். அட பண்ணாடா.
அண்ணனோட இசைக்கு நான் அடிமை. உங்க இசைய ருசி பார்க்க வந்தேன். பிரமாதம். அதுவும் நாலாவது நோட்டு நாக்குலயே நிக்குது போங்க.
பூரா பல்லு வச்சிருந்தா நீ என்ன பருப்பா? நீளமா கொம்பு வச்சிருந்தா நீ என்ன வெடப்பா? வடப்பா. நீ யாரா அவன் எடுப்பா?
வந்ததுல இருந்தே ஏத்திக்கிட்டு இருக்க கடுப்பா.
இருப்பா இருப்பா இருப்பா, கொலை கேஸ் வாங்கிறாத. ஏ விடப்பா, லஞ்ச் முடிச்சுட்டு வந்து அடிக்கலாம், இங்கதான் கிடப்பான். கண்டிப்பா.
அது அவங்களே தான்.
சரியா போச்சுடா பூம்பா. ஜீ புட்டு டயட்டுன்னு சொல்லிட்டு மேஞ்சு தள்ளுறியே.
டேய் டுமோன், பாக்குறதெல்லாம் துண்டு தான்டா சீ ஃபுட் டயட்டு.
அட முட்டா பையில, அது கெட்டு போய் புழு புடிச்ச காய்கறிடா.
அவங்க புழு புடிச்சதுனால தான்டா வெளுத்தே வாங்குறேன்.
கொஞ்சம் எனக்கும் மிச்சம் வை.
அப்படி சொல்லுடா. விடிஞ்சு எந்திரிச்சதுல இருந்தே எரிச்சலா இருக்கு. சை
அண்ணா, நீங்க வவ்வா கொஞ்சம் மாப்பிள்ளைய ஃபாலோ பண்றீங்களா?
போடாங்க, வெறுப்பேத்துறான். விடுங்க ப்ரோ, அவன் ஒரு ஹீட்டர்.
என் படை பலம் தெரியாம ஆட்டாத வாளு.
போன் அடிச்சா பத்து நிமிஷத்துல இருப்பான்டா என் ஆளு. எவனா இருந்தாலும் கூப்பிடுறா.
வந்துட்டான்டா என் சிங்கம்.
அண்ணா, கை எடுக்கணுமா கால் எடுக்கணுமா?
துப்பாக்கி எடுறா, தக்காளி ஒரே போடா போட்டுருவான்.
குண்டு எடுக்காம வந்துட்டேனே.
ஏய், யாரோ நம்மால மிரட்டிட்டு இருக்கான், வாங்கடா.
வண்டியாவது எடுறா.
பெட்ரோல் இல்லைண்ணே, தள்ளிட்டு வந்தேன்.
அள்ளிட்டு போக போறானுவோ.
அரைஞ்சானுங்க ஒளிஞ்சானுங்க. நீ ஏன்டா என்ன மாதிரியே பண்ற? நீ தான்டா என்னைய காப்பி பண்ற. நீ அட்லி வெர்ஷன் ஆஃப் மீ. நான் அமைதியா இருக்கேன், அவனும் அமைதியா இருக்கான். பாத்தியா?
இது பிக் பார் ஷோ.
கண்டஸ்டன்ட்ஸ் அனைவரும் டவுட் இருந்தா கேட்கலாம்.
சார்,
கேமராவை திருப்புங்க.
ஏ, அவன் அவன் கூட தான் கள்ள தொடர்புல.
அதாவது உச்சா வருது, இங்கே விடலாமா?
கேமராவை திருப்புங்க. செவரி அடி குதிச்சிருவேன் பாசே.
ஐயா எனக்கு அரிக்குது, எங்கேன்னு தெரியல.
கேமராவை திருப்புங்க.
பசிக்குது, அரை கிலோ பக்கோடா வாங்கி தருவீங்களா?
எலிமினேட்டட்.
பாவம் பொறுப்புள்ள ஆத்தா,
குழந்தை குஞ்சு இருக்கிற இடத்துல கொஞ்சம் கூட சுத்தம் இல்லாம பெருக்காம வச்சிருக்கானுங்க வீட்டை. எல்லாத்தையும் நாமளே பணமாக்கும் தூய்மை.
பாவம் இசை ஆர்வம்.
முயல்றவனுக்கு தான் நல்லது நடக்கும், விடாம முயல்றவனுக்கு தான் வெற்றி கிடைக்கும்.
ஏதோ இடிக்குது. ஏய் மொசல முடிச்சு விட்டுருவேன் பாத்துக்க.
முரட்ட ஆளா இருப்பாரோ? ஒன்னும் இல்லண்ணே, சும்மா உம்மா உம்மா. ஆமா ஜெயிக்கும், முயல் ஜெயிக்கும், முயலாம ஜெயிக்காது.
டே புது பையா, இது பெரிய ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல. ரெக்கைய விரிச்சு குப்புன்னு பறக்கணும்.
விரிச்சிட்டேன், பறக்க போறேன்.
முக்கியமான விஷயம், ரொம்ப முக்க கூடாது. பறக்காமையே மேல போயிட்டேன். ஜிம்முக்கு போய் பாடியை கும்முன்னு ஏத்தியாச்சு. இனி பொண்ணுங்க வந்து உழுவாங்க.
மசல் இல்லைனாலும் மசல் வளர்த்திருக்கீங்க, மாசனா நீங்க.
அவசரப்பட்டமோ?
இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்.
சொல்லுங்க சார்.
மணி சரியா நாலு இருபதாச்சு.
ஆமா சார்.
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கு.
என்ன சார்? எதுக்கு சார்?
நாலரை மணி ஆவ.
கர்த்தரே, இந்த காமெடியின் பிடியிலிருந்து என்னை காப்பாற்றும் ஐயா.
திரும்பி சிரிக்குது.
கலக்குதுன்னு போனவருக்கு கலங்கி போச்சு.
வருதப்பா வருதப்பா வாய்ஸ் வருதுப்பா.
வாடி மாப்ளே, சுகுமார், நீ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் சேர்த்து வச்சு இந்த சூனிய குமார் உன்னை பழி வாங்காம.
என் பேரு சுந்தர், சுகுமார் அண்ணன் பக்கத்தோடு.
சரியா போச்சு. மறுபடியும் முதல்ல இருந்து பிஜிஎம் போடணும். நீங்க லைட்டா பண்ணிக்கங்கண்ணே.
அது குடி எதிர்ப்பு உயிரினம்.
பாசே, என்னையா பண்ற?
தண்ணி அடிக்கிறேன்.
தக்காளி நினைச்சேன்டா அப்பவே.
அதாவது குடிக்க வைக்கிறேன்.
கொப்பத்தை நினைச்சேன்டா.
முறைக்காத, அழுக்கு போகணுங்கிறதுக்காக சரக்கு அடிக்கிறேன், ஷவர் அடிக்கிறேன்.
ஹா, குடும்பம் அழிஞ்சு போகும்.
ஆமா, குளிச்சது போதும், பார் ரூம் விட்டு போலாம், பாத்ரூம் விட்டு போலாம்.
ஹா, அழிய போறது உறுதி.
ஏ டாமி இரு, இத பாரு.
விடிய எனக்கு நிறைய வேலை இருக்கு. என் ஆளு ஜூலி வேற தேடுவா. வெயிட் அ நிமிட். ஆ ஆஹா, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை இப்படி வேஸ்ட் பண்ணலாமா?
அங்க ஓஞ்ச இரவுல ஓனாய் வெட்ட.
சைஸை பார்த்தா நல்லா இருபத்தி அஞ்சு கிலோ தேரும் போல. இதை அடிச்சாலே ரெண்டு மாசத்தை ஓட்டிடலாம். தொடக்கறி எங்க தொக்க மாட்டீங்க.
நீ யாரா?
ஆட்டு திருட்டு வழக்குல உன்னை அரெஸ்ட் பண்றதுக்காக வேஷம் போட்டு வெயிட்டிங்ல இருந்தவன். அந்த பக்கம் பாதாள கிணறு கூண்டுல தூக்கி போடுற செஞ்ச தப்ப உணரு.
பத்து நாளா தண்ணி வரல. இப்பதான் பக்கெட் நிறைய புடிச்சு வச்சிருக்கேன். ஒரு வாரத்துக்கு இத வச்சுதான்.
இளமை வாழ்க்கையில எவ்வளோ டிப்ரெஷன். எவன்டவன் குறுக்க குளம் வெட்டி வச்சது? எனக்கு நீச்சல் வராதுன்னு தெரிய வேணாம். உனக்கு என்ன வேடிக்கை ஆத்தா? எடுத்து வை சோத்த. பொறுப்பு இல்லாம வளர்ந்துருக்க.
அப்பன் புத்தி குடிய கெடுக்கிறதுக்குன்னே குடும்பத்துக்கு ஒண்ணு பிறந்திருக்கு.
பாவம், அட்வைஸுக்கே காலம் இல்ல.
நான் உனக்கு சீனியரு, பல சவாரி பார்த்தவன். மனுஷ பயப்புள்ளைகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா ஆடுன்னா நீ என்ன மூடுன்ற. நான் மூடிக்கிறேன்ப்பா. என் கர்லிங் ஹேரை கூட கழட்ட முடியாது. சரி, சேர்த்தி விட்டு சேவிங் பண்ணிடுவாங்க இரு.
எல்லாருக்கும் ஏதோ உள்ளுணர்வு.
நீ என்ன பாக்குற, நான் உன்ன பாக்குறேன்.
அவருக்கு ஃபேவரட்டு.
சாமியார, உன் சுச்ச முகத்தை பார்த்தாலே நான் சாந்தமாயிடுறேன் சாமியார. அவன் அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும்போது நீ மட்டும் எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கின்னே இருக்கிறிய. அந்த ரகசியத்தை எனக்கும் சொன்னா நானும் குதிச்சு குதூகலமா இருப்பேன்ல உன்ன மாதிரியே. புரியுது சாமியாரே. அமைதியா அடக்கின்னு அடுத்தவனை பார்க்காம அவன் அவன் வேலையை பார்த்தாலே கரெக்டா இருக்கும்னு சிரிச்சுக்கினே சிம்பாலிக்கா சொல்ற நீனு. பொன் சிரிப்புலயே புரிய வச்சிட்டப்போ. உன் போதனையே ஒரு போதை சாமியாரே. இருந்த பணத்தை எல்லாம் இந்த ரேஸ்ல தான் போட்டிருக்கேன். அறுபத்தி ஒன்பதாவது நம்பர் குதிரை பந்தயம் அடிக்கும்டா.
Come on come on come on, ஓடு ஓடு, நிக்காம ஓடு, நிக்காம ஓடு, நிறுத்தாம ஓடு, ஓடு ஓடு. ஆமா அறுபத்தொன்பது எங்க?
மூதேவி பண்ணையுமே பத்து நம்பருக்குள்ளவன்.
அட பிராடுக்கார பூனையா ஆக்கி போட்டாங்க கேனையா, பணம் போச்சு.
அங்க டார்கெட் லாக்குடு.
ஆனா ஷாக்குடு. டப்புன்னு போட்டா இன்னைக்கு சிக்கன் டின்னர் தான். பூனை கேசி புலி கேசியா மாறுடா.
ஆடுறவன்
என்ன மரம் பாருங்கய்யா, எப்படி கட்டியிருக்காங்க, எவ்வளோ டீடைலிங்கு, அருமையான வேலைப்பாடு சார்.
ஆ ஆஹா, எனக்கு ஸ்கெட்ச் போட்டு வந்திருக்கான்டா.
யாரும் சொல்றீங்க, நான் பென்சில் கூட போட்டதில்லை.
அவர் ஜோடி அமையிற பாடி ஒர்க் அவுட் சொன்னாரு.
காதலிக்கு அடைக்கணும்னா தினம் காலையில இரநூறு முறை இந்த மாதிரி பண்ணா
முட்டை வலி வரும்.
அவன் கிடக்குறான் மொட்டை பையன், நீ கிட்ட வாயேன்.
என் பட்டுலியா
கள்ளி பொறுமையா, ஆள் இல்லாம பாக்குறவன்லாம் பொறாமப்படுவான் இல்லையா?
எப்பவும் ஓடுறவன் அன்னைக்கு உக்காந்துட்டான்.
இந்த ஒரே ஒரு மேட்ரு தான் என் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. நான் ரேஸ்ல வேகமா ஓடினா பரிசு வாங்கின குதிரைங்கிறாங்க, ஆனா பண்ணைய விட்டு தூரமா ஓடினா பைத்தியக்கார குதிரைங்கிறாங்க. கொள்ளு போடுற பை பிள்ளைங்களாம் பல்லு போட்டு பேசுறானுங்க, லொல்லு பிடிச்சவனுங்க.
அத்தனை புரிஞ்சு போச்சு.
எல்லாமே பக்கா பிளானு.
கேஜெட்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கு. கொள்ளை அடிக்க முக்கியமான விஷயம், உள்ள நம்மள பார்த்த உடனே எல்லாரும் பதறணும்.
Yes boss.
பல்ல கட்டிட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும்.
Okay boss.
அடையாளம் தெரியல,
ஒண்ணுமே தெரியல பாஸ்.
கண்ணே தெரியல பாஸ்.
அது ஆபத்துக்கு முன்னாடி எடுத்தது.
பாவப்பட்ட பூச்சி என் பார்வையில பட்டாலே பாதி உசுர் போச்சு. இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டல,
கம்மு நல்லா ஒட்டல. ஆ நீங்க யாரு ப்ரோ?
என்ன பார்த்தா கேட்டீங்க? நானே புகழ்ந்தா நல்லா இருக்காது. எங்க நைனா வேலை வெட்டிக்கு போறது இல்ல.
மம்மி சொத்த தின்னு அழிப்பான் போல.
அவங்க சொல்றதெல்லாம் மேட்டர் இல்ல, வெளியில என்ன பத்தி கேட்டு பாருங்களேன்.
வெட்டியா திரியிற எரும மாட்டு பயவுல
விளங்குறதுக்கு கன்ஃபார்ம் வாய்ப்பே இல்ல.
அதாவது உலகம் எதிர்த்தாலும் புரிஞ்சு போச்சு.
கரடிய கம்பிக்கு பின்னாடி வைக்கிறது முக்கியம் இல்ல, கரெக்ட் டைமுக்கு தட்டுல சோறு வைக்கணும்னா சொன்னீங்களா?
அடிங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தானே தின்னேன்.
பசி கொண்ட பாண்டாவ பாளையம் கொட்டல அடைச்சா அது பாவம்லாம் பார்க்காது, பரவாயில்லையா?
அலம்பா மர்ற, நாங்க வந்த நெளிஞ்சு போகும். குண்டா இல்ல குண்டா நீ.
என்னோட பெரிய பேக்ரவுண்ட் தெரியாம பேசுறேன். ஒரு சொல்ல சொன்னா புள்ளிங்க சொல்ல சதைச்சிருவாங்க.
தக்காளி பச்சை புள்ளைகிட்ட முட்டையை முடுங்கி தின்ன கேஸ்ல உள்ள வரும்போது தெரியும்ல உன் பேக்ரவுண்ட் என்னன்னு. இருக்கிட்டு உக்காடுறியா? இன்னும் ரெண்டு கேஸ் போடவா?
கோகில்ல ஒரு ஜூஸ் போடுங்க சார், பசிக்குது.
நான் ஏய்
அங்க ஜோடி பொருத்தம்.
நான் ஒரு உதவாக்குறேன்.
நானும் ஒரு உதவாக்கறதா.
எங்க அப்பா என்ன வீட்டுல மதிக்கிறதே இல்ல.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படமா போலாமா?
ஒன்னா சேர்ந்து ஒரே பாட்டில முன்னேறிடலாமா?
பரவாயில்ல,
ஓடி போய் ஒண்ணு சேர வேண்டியதுதான்.
ஆனா லட்சியத்தை அச்சீவ் பண்ணிட்டு தான் கஜ கஜாலாம்.
குறிக்கோள் தான் முக்கியம்.
A few minutes later.
சலக்கு சலக்கு சரிக்கு சல சலக்கு சலக்கு.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க.
ஏன் தப்பு இல்ல.
இன்னைக்கு டின்னர் ரொம்ப அருமையா அமைஞ்சது. I am very happy. நாம கண்டிப்பா இன்னொரு முறை டின்னர் பண்ணணும்.
இல்ல எனக்கு வயிறு ஃபுல்லாயிருச்சு, இன்னொரு முறை திங்க முடியாது, கிளம்புறேன் பாய்.
வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
Kiss me. Close your eyes.
And miss me. Close your eyes and kiss me. I can read your lips on your fingertips. I can feel your smile come on my lips and happiness in your eyes.
ஓ ஓ
பையன் படிப்பு செலவுக்கு வாங்கின கடனே பல லட்சம் இருக்கு.
ஏ பி சி டி.
ச்சே, புள்ள எவ்வளவு அழகா இங்கிலீஷ் பேசுறான். எத்தனை லட்சம் செலவானாலும்
கொப்பந்தாடி வந்தா வாடி வராட்டி போடி.
அருமைடா உங்க அப்பா அம்மாவனே.